மண்ணுக்குள்ளே போன குழந்தைய கைப்பிடிச்சி எடுத்து வெளியில் செய்ய தெரியாத இடத்துக்கு போகும்போது ஒரு காட்டுக்குள்ளே போகிறாங்க.
ம்.
அங்கே கூட அந்த இயற்கை நம்மளுக்கு எப்படி ஹெல்ப் பண்ணுதுன்னா, ஒரு அம்மா சொல்கிறாங்க, அந்த அம்மாவும் அந்த யூடியூப்பில் தான் பேசுகிறாங்க.
ம்.
ஒரு வயது வாழ்ந்த ஒரு குடும்பத்தில் சார்ந்த ஒரு ஒரு லேடி, கொஞ்சம் ஃபார்ட்டிஸ் ப்ளஸ்ன்னு வச்சுக்கோங்களேன்.
ம். ம். ம்.
அவங்க சொல்கிறாங்க, புடவை கட்டுறவங்க தான் நல்லவங்க, நைட்டி போடுறவங்க. வெஸ்டர்ன் கண்ட்ரீஸில் சொல்கிறாங்களா, I want to get married to a man from India, especially from south.
ம். ம். ம்.
அவங்கெல்லாம் புருஷனை வந்து புருஷன் வர்ற பொண்டாட்டிங்களை அழகாக பார்த்துக்கிறாங்க, ஆனால் எனக்கு பையனை வளர்க்குறதுக்கு நான் சவுத் இந்தியாவுக்கு அனுப்பணுன்றாங்க. அவங்களும் ஃபாலோ பண்ணுறதில்ல, அவங்க சொல்கிறத அவங்க பிள்ளைங்களும் ஃபாலோ பண்ணுறதில்ல.
ம்.
நான் என்ன சொல்கிறேன், நீங்கள் எதுவுமே பேசாதீங்க, அமைதியாக போங்க, அவன் வாழ்க்கை அவன் பார்த்துப்பான்.
ம். ம்.
அஞ்சு வயசு குழந்தை என்ன ட்ரெஸ் போட்டுச்சு மேம், பத்து வயசு குழந்தை என்ன மேடம் ட்ரெஸ் போட்டுச்சு, ஒரு முதிர்ந்த பாட்டி என்ன ட்ரெஸ் போட்டுச்சு, இவங்களெல்லாம் ஏன் ரேப் பண்ணுறாங்க?
ம்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம முக்கியமாக பேச போகிறது எப்பவும் போல் நம்ம கெஸ்ட் sara வந்திருக்காங்க. வணக்கம் sara.
வணக்கம்மா.
இன்றைக்கி கொஞ்சம் மன வருத்தத்தோடு தான் நான் வந்து இந்த ப்ரோக்ராமே பண்ணுறேன், இந்த வீடியோ எடுக்கிறேன். என்னென்னா, டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர்லேருந்து நீங்கள் திரும்பி பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு மாதத்துக்கு எத்தனை நிலவுச்சரிவு, எத்தனை வந்து வெள்ளத்தில் பாதிக்கப்பட்ட விஷயங்க, இயற்கையை நம்ம ஃப்ரெண்ட்ஸாக பார்க்காம, அவங்களுக்கு கொடுக்க வேண்டிய மரியாதை கொடுக்காம, அவங்கள நம்ம they are also part of our life, அவங்க இல்லைன்னா நம்ம இல்லை, அவங்கள எப்படி நம்ம ட்ரீட் பண்ணுறோமோ. இப்போ நானே நானே அது அதுக்கு ஒரு எக்ஸாம்பிள். நான் இருக்கிறது திருவண்ணாமலை, அங்கே சுற்றி காடு வயல் இதுதான் இருக்கும். அது உள்ளே தான் நாங்கள் ஒரு நாலு பேர் அப்பார்ட்மெண்ட்டாக கட்டிகிட்டு இருக்கோம், சரிங்களா? அப்பார்ட்மெண்ட்னா நிறைய வயக்காடு இருக்கும். நடுவில் காலங்காலத்தில் எழுந்தோடனே உங்களுக்கு இந்த குயில் சத்தம், அதுக்கப்புறம் பீகாக் சத்தம், மயில் சத்தம், அப்புறம் வந்து ஆஸ் யூஷுவல் ஆடு மாடு எல்லாம் இருக்கிறதுலாம் இந்த மணியோட ஆடு மாடெல்லாம் ஓடி வரும் காலங்காத்தால. அப்புறம் கோழிக்கு ஒரு சத்தம். அங்கே நான் வந்து ஸ்பேரோஸ் பார்த்துருக்கேன். இப்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அட்லீஸ்ட் நான் எஸ்கேப் ஆகி சென்னையிலேருந்து அங்கே போய் ஸ்கூல், என் ஸ்கூலு, என் வேலை, என்னோடய டீச்சிங், என்னோடய அன்னதானம், என்னோடய ஸ்பிரிச்சுவல் பாத் அப்படியே போயிட்டுருக்கேன். சென்னைக்கு வரும்போதெல்லாம் ரொம்ப வேதனையாக இருக்கிற விஷயம், நம்ம யாரையும் குறை சொல்லலை, நம்ம யாரையும் வந்து ப்ளேம் பண்ண வேண்டாம். நான் என்ன சொல்ல வரேன்னா, இன்றைக்கி sara மேமை வச்சு நம்ம பண்ண போகிறது, நம்ம மாறணுமா, நாட்டு மக்கள் மாறணுமா, இல்லை நாடே மாறணுமா, இல்லை இயற்கையோட நம்ம ஒற்றி போலையா, எங்கே நம்ம தப்பு பண்ணுறோம், நம்ம வாழ்கிற வாழ்க்கையில எந்த ஒரு மாற்றத்தை கொண்டு வந்தால் நம்ம வாழ்க்கை மாறும்போது இயற்கையோடு நம்ம வாழ்கிறோமா, இது மா இணைந்து வாழ்கிறது இன்க்ரீஸ் ஆகும். சுற்றுச்சூழல் சந்தோஷமாக இருப்பாங்க, எல்லாருக்கும் நல்லது நடக்கும். sara ma'am, இப்போ நான் சொல்கிறதெல்லாம் இங்கே கே கேட்டிருப்பீங்க.
சொல்லுங்க. கண்டிப்பா.
ஏன் இந்த wayanad வந்து ஒரு எக்ஸாம்பிள் லேட்டஸ்ட்டாக நடந்த விஷயம், அதில் கூட ரொம்ப டச்சிங்கான ஒரு விஷயம் நடந்தது.
ம்.
ஒரு பாட்டி தன் குழந்தைய காப்பாற்றி கை மண்ணுக்குள்ளே போன குழந்தைய கைப்பிடிச்சி எடுத்து வெளியில் செய்ய தெரியாத இடத்துக்கு போகும்போது ஒரு காட்டுக்குள்ளே போகிறாங்க.
ம்.
அங்கே கூட அந்த இயற்கை நம்மளுக்கு எப்படி ஹெல்ப் பண்ணுதுன்னா, காட்டுக்குள்ளே போயாச்சு, ஏன்னா மனுஷங்க இல்லை, தா தாரி தெரியல, போயாச்சு.
ம். ம்.
மூணு மா பெரிய இதெல்லாம் வாட்ஸ்அப்பில் வந்தது தான் மீடியாவில் ரொம்ப பிரபலமாக பேசப்பட்ட விஷயம்.
ம். ம்.
அந்த காட்டு யானைங்க மதம் ஜாஸ்தி பிடிச்சிருக்கும், அதுங்களுக்கு வந்து சாதாரணமாக நம்மளுக்கு இருக்க பலம்னா ஒரு யானை பலம் உங்களுக்கு தெரியும்.
ஆமா.
இந்த பாட்டி குழந்தை ரெண்டும் ஒரே இதில் இருப்பாங்க. அப்படியே சரண்டர் ஆகிட்டு எங்களை எதுவும் பாதுகாத்து நீங்கள் தான்ப்பா நிற்கணும், தெய்வமாக காலில் விழுந்து என்னை எதுவும் ஹார்ம் பண்ணாதீங்க அப்படின்னு விழுந்தது.
ம்.
அந்த யானைக்கு இருக்க இறக்கம் ஏன் மனுஷங்களுக்கு இல்லை? சொல்கிறது உங்களுக்கு புரியுதா? இது நம்ம ரொம்ப வேதனையோடு பேச வேண்டிய விஷயம்.
ம்.
ஏன்னா நம்ம ஓரளவுக்கு வளர்ந்துட்டோம், நம்ம ஃப்யூச்சர் ஜென்ரேஷன் நம்ம பசங்க தான்.
ம்.
நம்ம பசங்களுக்கு இயற்கைன்னு என்ன தெரியாது, ஃபுட்பால்னா என்ன தெரியாது, வெளியில் போய் கபடி விளையாடுறதுனா என்ன தெரியாது, இந்த கூச்சாட்டம், கோலு, கும் பம்பரம், அந்த இது சொல்லுவாங்க கோலி, அதுக்கப்புறம் அந்த அதே மாதிரி லேடிஸ்க்கு அந்த கட்டை போட்டு தாண்டுவாங்க, அது பாண்டின்னுவாங்களே அது பேர் பாண்டி, தாயக்கட்டை, கல் விளையாடுறது, ஆ சோழியில் போட்டு விளையாடுறது, எதுவுமே இல்லையாம்மா.
ம். ஆமா. ஆமா. பாண்டி. தாயக்கட்ட, பல்லாங்குழி, அந்த பிசிக்கல் ஆக்டிவிட்டீஸ் குடுக்குற எந்த ஒரு இதுவும் இல்ல.
அப்போ நீ எப்படி இந்த மண்ணில் போய் மண்ணில் உருள்றது, பெரல்றது, மழையில நனையிறது?
ம். இப்ப உள்ள மனுஷங்களுக்கு என்ன தேவைன்னா, எனக்கு ஒரு ரூம் இருந்தா போதும், ஒரு ஃபோன் இருந்தா போதும். அவ்வளோதான்.
yours positive pranitha நம்ம சொல்கிற மூணு விஷயம்தான். அதை அதை சுற்றி தான் வாழ்க்கை போகுது. நம்மள மாதிரி யாரும் சீரியஸாக பேசுறது கிடையாது.
அ கண்டிப்பா.
எப்போ லைக்ஸ் வந்தால் போகிறோம், வியூஸ் வந்தால் போகிறோம், கல்லால் காசு கட்டுச்சா தூக்கி போட்டோம். நம்மளுக்கு அந்த மாதிரி எண்ணம் கிடையாது. ஏன்னா நம்மளுக்கு வர வேண்டியது வரும், இதில் தான் சம்பாதிக்கணும்னு அவசியம் கிடையாது. வந்தாலும் நம்மளுக்கு அது எங்கே கரெக்டாக போய் சேரணுமோ அந்தளவுக்கு நம்ம டிஸ்ட்ரிபியூட் பண்ணி அன்னதானத்தையும் சிறப்பாக நடத்திட்டு இருக்கோம் கடவுள் புண்ணியத்தில்.
கண்டிப்பா.
அது ஒரு கடவுளுக்கு நன்றி சொல்லணும்.
அதாவது அ இது இத இப்ப இத பார்க்குறவங்க ஆயிரம் பேர் பார்க்குறாங்கன்னா, ஒரு நூறு பேர் பார்க்குறாங்களோட, அவங்கள்ல ஒரு பத்து பேருக்கு அவங்களோட லைஃப் சேஞ்ச் ஆகுதுன்னா கூட அது ரொம்ப பெருசு.
ஒருத்தருக்கு ஒரு வாரம் சேஞ்ச் ஆனால் கூட நாள்
ஒருத்தருக்கானாலும் பெருசு. ஆனா ஒரு நெகட்டிவா ஒரு வீடியோ போட்டு, ஒண்ணுமே இல்லாத விஷயத்த வீடியோ போட்டு, அத பார்த்து ரெண்டு லட்சம் பேர் சீரழியறதும் அத விட பெருசு. சோ நம்ம வந்து
ஸோ சோஷியல் ரெஸ்பான்சிபிலிட்டின்னு ஒன்று இருக்குல்ல.
கண்டிப்பா. ஆனா அது இப்ப என்னன்னு கேட்பாங்க.
ம் நான் சிலர் வந்து இந்த சோஷியல் ரெஸ்பான்சிபிலிட்டி எனக்கு ஒரு ஞாபகம் வருது, முதல்ல நான் பேசிடுறேன்.
ம். ம்.
ஒரு அம்மா சொல்கிறாங்க, அந்த அம்மாவும் அந்த யூடியூப்ல தான் பேசுகிறாங்க.
ம்.
ஒரு வயது வாழ்ந்த ஒரு குடும்பத்தில் சார்ந்த ஒரு ஒரு லேடி, கொஞ்சம் ஃபார்ட்டிஸ் ப்ளஸ்ன்னு வச்சுக்கோங்களேன்.
ம். ம். ம்.
அவங்க சொல்கிறாங்க, புடவை கட்டுறவங்க தான் நல்லவங்க, நைட்டி போடுறவங்களாம் கெட்டவங்கன்றாங்க.
நீங்க சொல்லும்போது எந்த அம்மான்னு எனக்கும் கொஞ்சம் நானும் ஆ புடிச்சிட்டேன்.
அப்போ ninety percent ninety nine percent அப்போ தமிழ்நாட்டில் எல்லாரும் கெட்டவங்களா?
<chuckles> ம்.
நம்ம தமிழ்நாட்டை பற்றி பேசுவோம், நார்த்தை பற்றி பேசுவோம்டா. நைட்டி போட்டுட்டு வாழ்கிறாங்கன்னா அது வந்து ரொம்ப விலை, ஃபஸ்ட்டு விலை மதிப்பு நூறுரூவா கொடுத்தா ஒரு நைட்டி வந்துடும்.
ம்.
அது ஒன்று அவங்களுக்கு சௌரமாக நான் திருவண்ணாமலை பார்த்துருக்கேன், பால்காரங்களும் அதை தான் வராங்க. ஏன்னா அவங்க சொல்கிறாங்க, அம்மா எனக்கு இது ஈஸியாக இருக்குமா தூக்கி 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 போடுறதுக்கு, இல்லை சரியாக இல்லைன்னா தூக்கி போட்டுருவேம்மா நான் புடவை ஜாக்கெட்டு போட்டுறது அது எங்கள் வேலையை சரியாக இருக்கிறது.
ம்.
அதை விட சௌரியமாக இருக்குது. நான் ஒரு ஸ்கூல் நடத்தும் போது நாலு பேரை பார்க்க பேசும்போது அவங்க வார்த்தையை நான் மதிப்பு கொடுக்குறேன். ஏன்னா அதை தான் உன் சோஷியல் ரெஸ்பான்சிபிலிட்டின்னு சொல்ல முடியும்.
ம்.
எனக்கு நாலு சுடிதாரும் நாலு சாரி விற்கிறதுக்கோசம் நான் என்ன வேணா சொல்ல முடியுமா? அதில் சாரி கட்டிக்க விளம்பரம் எப்படி வராங்க?
இப்போ தமிழனோட கல்ச்சர் எடுத்துக்கிட்டிங்கன்னா மூணாயிரம் வருஷத்துக்கு மேல எங்கேயோ போயிட்டு இருக்கு கல்ச்சர்.
ஆமாம், ஐயாயிரம் வருஷம் சொல்கிறோம் நம்ம.
அப்ப அப்போ வந்து சாரி இருந்ததா? இருந்திருக்காது.
ஓகே.
ஸோ அது இப்போ வந்தது தான். அது எப்படி நீங்க கல்ச்சர், அப்ப அந்த கல்ச்சர்ல இருக்கிற உடைய நீங்க அணிஞ்சாதான் நீங்க நல்லவங்க எப்படி எந்த ஒரு மென்டாலிட்டியில அவங்க சொல்லுவாங்க? ஸோ இதுலயே நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஸோ தன்னோட சுயநலத்துக்காக ஏதோ ஒன்று அங்கே பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ட்ரெஸ்ஸு வந்து மாடர்னாக போடலாம், நீட்டாக நீட் அண்ட் க்ளீனாக போடலாம், ஜீன்ஸ் போடலாம், அந்தந்த கிளைமேட்டுக்கு ஏற்ற மாதிரி கூட ட்ரெஸ்ஸஸ் நம்ம ஒர்க் பண்ணிக்கலாம். வெஸ்டர்ன் கண்ட்ரிஸ் கூட நம்ம ஸ்டைல் ஃபாலோ பண்ணலாம், தப்பே கிடையாது. பட் அதுக்கு ஒரு லிமிட்டேஷன் இருக்குது. ஸோ அது ஆபாசமாக போகும்போது தான் அது தப்பு.
ஓ,
அதுதான் நம்ம வந்து கண்டிப்பாக குழந்தைங்களுக்கு சொல்லி கொடுக்கணுமே தவிர, இதை பண் இந்த ட்ரெஸ் போட்டாதான் இது முட்டிக்கு மேலே தூக்குனா இப்படி, இல்லை இந்த மாதிரி இருந்தால் தப்பு, இல்லை இந்த மாதிரி இருந்தால் உன் கேரக்டர் வேற மாதிரி ஆகிடும். இது கேரக்டருக்கும் ட்ரெஸ்ஸிங் சென்ஸுக்கும் அது வந்து ஒரு சம்மந்தமே கிடையாது.
இந்த மாதிரி இந்த மாதிரி கேள்வி கேட்டதுக்கு எங்கள் பசங்க, ஸ்கூல் பசங்களும் காலேஜ் பசங்க ரெண்டு எனக்கு பதில் சொல்லவே தெரில.
ம்.
மேம், நாங்கள் சாரி கட்டிட்டு முந்தோனை கீழே விட்டால் கெட்டவங்க, அப்படியே நாங்கள் இப்படி இப்படி தூக்கி சொ எடுத்து போனால் கெ சுடிதார் போட்டால் தப்புன்னா, அஞ்சு வயசு குழந்தை என்ன ட்ரெஸ் போட்டுச்சு மேம்?
ம். ம்.
பத்து வயசு குழந்தை என்ன மேடம் ட்ரெஸ் போட்டுச்சு?
ம்.
ஒரு முதிர்ந்த பாட்டி என்ன ட்ரெஸ் போட்டுச்சு? இவங்களெல்லாம் ஏன் ரேப் பண்ணுறாங்க? இவங்களெல்லாம் ஏன் வந்து இது அநியாயம் பண்ணுறாங்க? இவங்களுக்கு ஒன்றுமே தெரியாது.
ம்.
அது வந்து ஃபிசிக்கலி சேலஞ்ச் பசங்க.
ம்.
இவங்க என்ன பண்ணுறாங்க, இவங்க யாரெல்லாம் அவங்கள வந்து பலம் தாக்க முடியாதோ, யாரெல்லாம் அவங்கள நின்று ஜெயிக்க முடியாதோ அந்த நேரத்துக்கு அவங்க வந்து ஒரு சின்ன கருவியாக ஒரு பொருளாக தேவைப்பட்டு அந்த இடத்த தூக்கி போடுறதுக்கு என்னம்மா இது?
ஆமா. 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 ஆமா.
அப்போ அந்த நிலைமை வரும்போது இதெல்லாம் எதுக்கு சொல்கிறேன்னா, இன்னைக்கு இருக்கிற மெயின் ப்ராப்ளமே வந்து மென்டல் ஹெல்த். அதை தான் பேச போகிறோம்.
கண்டிப்பா.
முன்னு இயற்கையோட உறவாடு, கொஞ்சம் ஃபேமிலியை நல்லா நடத்து, பசங்களுக்கு வளர்க்கும் போது சொல்லிக் கொடு. டேய் பச பையனை ஒன்று வந்தவொடனே கை கால் அலம்ப அலம்பிக்கும், வெளியில் வைப்ரேஷன் சரியாக வரும்.
ஆ.
வந்தவொடனே கை கால் அலம்பி ட்ரெஸ்ஸு ஸ்கூல் ட்ரெஸ் எடுத்து வெளியில் வாஷிங் போடு, இல்லைன்னா வெளியில் காய வச்சு மறுநாள் போடுறதா போட்டுக்கோ. அது முதல் ஸ்கூலில் ஆரம்பிக்கும். ஷூஸை கழட்டி வெளியில் போய் சாக்ஸ் நாற்ற வந்து டெய்லி அன்னைக்கு க்ளீன் பண்ணு. இது எப்படி நம்ம சொல்லிக் கொடுக்கணும்னா, இதுதான் கிளென்சிங்னு சொல்கிறோம், இதுதான் ஹீலிங் சொல்கிறோம்.
ஆமா.
அப்போ நீ பாத்ரூமில் வந்து குளிச்சுட்டு உடனே அம்மா என்ன டேபிள் என்ன வச்சிருக்காலும் சாப்பிட்டுட்டு அடுத்தது என்ன ஸ்போர்ட்ஸ் போறியா போ, ஸ்போர்ட்ஸ் இல்லையா கேம் விளையாடுற, டிவி பார்த்து ஓகே சேஞ்ச், படிக்கிற நேரத்தை படி, பெரியவங்க சொல்கிற நேரத்தை படி, தேவையில்லாத பார்க்காத. இதை நீங்கள் சொல்கிற மாதிரி பேரண்ட்டாக நாங்கள் வந்தாச்சு, பசங்க வளர்ந்துச்சு எங்களுக்கு.
ம்.
உட்காந்து பார்க்கறதுக்கு யாருக்கும் டைம் இல்லை. அப்போ நீ பிள்ளைக்கு பக்கத்தில் உட்கார வச்சு, இன்னைக்கு பிள்ளைங்க why should நான் ஏன் இதை பண்ணணும், நான் ஏன் இதை பண்ணக்கூடாது?
ஆமா.
நான் சொன்னேன் கையை எலும்பிடா, சாப்பிட்டோன்னா அந்த இடத்த தொடைடா அப்படின்னு. நான் ஏன் துடைக்கணும் அந்த இடத்துல? நான் சாப்பிட்டுட்டு எப்படி விட்டுட்டு போகிறதுக்கு என்ன பிரச்சனை? நான் நீட்டாக தான் நான் சாப்பிட்றேன். அப்படி இல்லைடா, அதில் ஒரு சின்ன வயசுல சொல்லியிருக்காங்க, அடுத்த வேளை சாப்பாடு கிடைக்கணும்னா நீ இருக்கிற இடத்த சுத்தமாக வச்சுக்கணும்னு சொன்னாங்க. அதுக்கு தான் சொல்கிறேன். அப்புறம் தட்டு எடுத்து போடும்போது வெள்ளைக்காரங்க தான் வந்து க்ளீன் பண்ணுறாங்க. அப்படியே போடாது, அது காஞ்சி போயிருக்கும்.
ம், ம்.
நாளைக்கு அவ வந்து க்ளீன் பண்ணும்போது அது கஷ்டமாக இருக்கும்.
ஆமா.
அது சின்ன பேசிக் திங்ஸ். அவன் ஒரு வாட்டி கழுவி வச்சிருவான், அது வேலைக்காரங்க வந்து ஈஸியாக அவங்க அவங்கள மன்னிச்சுக்க தானேப்பா.
ஆமா.
இல்லைன்னா நீ ஒரு நிலைமை வருது, நீ தான் அதை க்ளீன் பண்ணி வைக்கணும். வெஸ்டர்ன் கண்ட்ரிஸ் போயிட்டா உனக்கு மேட்ஸ் கிடைக்காது, நீ சாப்பிட்ட பிளேட்டு நீ தான் கழுவணும்.
ஆமா.
நீ அம்மா இங்கே போய் இங்கே நீ வளர்க்குற வளர்ப்பு நாளைக்கு பிள்ளைக்கு அது வேலை செய்யும். இதனால தான் சொல்கிறாங்களா, நான் வெஸ்டர்ன் கண்ட்ரீஸில் சொல்கிறாங்களா, I want to get married to a man from India, especially from south.
ம், ம். ம், ம்.
அவங்கெல்லாம் புருஷனை வந்து புருஷன் வர பொண்டாட்டிங்களை அழகாக பார்த்துக்கிறாங்க. ஆனால் எனக்கு பையனை வளர்க்குறதுக்கு நான் சவுத் இந்தியாவுக்கு அனுப்பணுன்றாங்க. அது ஏன் சொல்கிறாங்கன்னா நம்மளை வளர்த்த வளர்ப்பு அந்த. ஆனால் இப்போது நம்ம சவுத் இந்தியாவில் நம்ம பசங்க நம்ம பேச்சை கேட்குறாங்களா sara?
கிடையாது.
இப்போ என்ன பண்ணலாம்? நம்ம சைட்லேருந்து நம்ம contribution towards a children, towards a parents, towards a society என்னன்னு சொல்லுங்கள்.
ம். ம்.
இது எப்படி மாற்றலாம்?
இது இன்னொன்று வந்து ரோல் மாடலாக இருக்கணும் parents. First of all role மாடலாக இருந்தால் மட்டும்தான் இது வந்து நைன்ட்டி பர்சன்டேஜ் இந்த ப்ராப்ளம் வந்து தீரும். அதுக்கு மேலே டென் பர்சன்டேஜ் வேறு ஏதாவது அவங்களுக்கு ப்ராப்ளம் இருக்குது, இஷ்யூஸ் இருக்கும், அதனால கான்ஃப்ளிக்ட் இருக்கிறதுனால அம்மா அப்பா வச்சு கேட்க மாட்டாங்க. பட் அம்மா அப்பா எப்போ வந்து ரோல் மாடலாக ஆகுறாங்களோ, என்னோட ஹீரோ, என்னோட ஹீரோயின், என்னோட அப்பா, என்னோட அம்மா அப்படின்னு சொல்கிறாங்களோ, ஸோ அந்த வீட்டில் அந்த பசங்க பேரண்ட்ஸ் சொல்கிறதான் கேட்பாங்க. கேட்குறத விட அவங்கள ஃபாலோ பண்ண ஆரம்பிப்பாங்க. ஸோ நம்ம அம்மா அப்பா இப்படி இருக்கிறாங்களே, அதனால தான் இந்த ஒரு பொசிஷனில் இருக்கிறாங்க, அதனால தான் வந்து ஐ மீன் பொசிஷன்ன்றது வந்து நல்லா சம்பாதிச்சாதான் பொசிஷன், இல்லை வந்து ஒரு நூறுரூவா சம்பளம் வாங்குறவங்க பொசிஷன் இல்லை, அப்படி கிடையாது. நல்ல மனுஷங்களாக இருப்பாங்க. யாருன்னா பார்த்தா கூட நல்ல மனுஷன்ப்பா அப்படின்ட்டு சொல்லிட்டு ஒரு ஒரு கூலி தொழிலாளியாக இருந்தால் கூட அவங்களையும் பார்த்து வணங்குறவங்களும் இருக்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு ரோல் மாடலாக வரும்போது தான் பசங்களும் பார்த்து அவங்கள பார்த்து கற்றுப்பாங்க, நம்மளும் இந்த மாதிரி இருக்கணும்னு. பட் இப்போ நிறைய பேர் வீட்டில் வந்து
ஒன்றும் இல்லை, இப்போ பேச கதை சொல்லுங்க.
ரோல் மாடலே மாறி போயிருக்கு.
இல்லை மேடம், ஒரு ஒரு பிளாட்ஃபார்ம் கிடச்சிருக்கு, உன்னை நாலு பேர் பார்க்குறாங்கல்ல, வாய்க்கு வந்து அவர் பேசுறது.
ம்.
சரி நீ பேசுறியா? ஓ ஒரு வேளை இவங்க ரொம்ப ஸ்ட்ரிக்ட் போல, ரொம்ப ஆச்சாரம் போல இருக்கு, ரொம்ப ரொம்ப ஃபாலோ பண்ண அவங்களும் ஃபாலோ பண்ணுறதில்ல, அவங்க சொல்கிறத அவங்க பிள்ளைங்களும் ஃபாலோ பண்ணுறதில்ல.
ம். ம்.
நான் என்ன சொல்கிறேன், நீங்கள் எதுவுமே பேசாதீங்க, அமைதியாக போங்க, அவன் வாழ்க்கை அவன் பார்த்துப்பான்.
ம். ம்.
உங்களால் நாலு பேருக்கு நல்லது இருந்தால் வாயை திறங்க, இல்லையா வாயை மூடின்னு போங்க.
ஆமா. ஆமா.
ஏன்னா நைன்டிஸ் கிட்ஸு தெளிவாக இருக்காங்க, எயிட்டிஸ் கிட்ஸு இன்னும் டென் டூ கே கிட்ஸு சொல்லவே தேவையில்லை, பார்த்துட்டு வராங்கன்னா பறிச்சுட்டு வராங்க.
ஆ.
ஒரு மூவியோட விளம்பரத்தை போது சொல்கிறாங்க, அந்த மூவியில் எனக்கு வந்து ஒரு மெசேஜ் இல்லைன்னா அந்த மூவியை நான் பார்க்கணும், என் டைம் வேஸ்ட், I don't want waste my time mummy, you you take care, if you want you see அப்படிங்குதுங்க.
ஆமா. ம். ஆமா.
இப்போ நம்ம இது எல்லாம் இவ்வளவும் பேசுறது நம்மளுக்கு ஒரு வருத்தம் பாட்டம் லைனில்.
ம்.
இதில் வந்து நம்ம வீட்டில் இருக்கிற பசங்களை அழகாக வளர்க்குறதுக்கு எப்படி நாங்கள் கிளாஸஸ் எடுக்கிறோம், எங்கள் பங்கு நாங்கள் பண்ணிகிட்ருக்கோம் அஸ் அஸ் அ டீச்சிங் ப்ரொஃபஷனில்.
ம்.
நீங்கள் சொல்லுங்கள், இது இப்படியே போனால் இது எங்கே போய் முடியும்?
எங்க இருந்து மாற்றம் நமக்குள் தான் வரணும். அது வந்து இது ரொம்ப பழைய டைலாக்கா இருக்கலாம், ரொம்ப சிம்பிளான டைலாக்கா இருக்கலாம். ஆனா அதுதான் அ- அதுதான் உலகமே. ஸோ உலகத்துல ஒரு இன்வென்ஷன் வரணும்னா நமக்குள்ள இருந்து சேஞ்சஸ் கொண்டு வரணும்.
ம்
நான் மாறவே மாட்டேன், நான் இப்படியே தான் இருப்பேன். சில பேர்லாம் பெருமையா சொல்லுவாங்க, என் கேரக்டரே இதான், நான் அப்பத்துல இருந்து இப்படிதான் இருப்பேன், நான் அதெல்லாம் மாற முடியாது அப்படின்னுவாங்க.
உனக்காக செய்ய முடியாது. எங்கள் அம்மா அப்பாவே கேட்கல,
இல்ல அப்படியே சொல்லுவாங்க. இது வந்து ஃப்ரெண்ட்ஸ் கிட்டயும் எல்லார்கிட்டயுமே பெருமையா பேசுவாங்க, என்னோட கேரக்டரே இதான், நான் இப்படிதான் இருப்பேன், நான் இத்தனை வருஷம் அதை மாத்திக்கவே இல்லப்பா அப்படின்னுவாங்க.
உங்களுக்காக இதை மாற்றிக்கணும்.
நம்ம வந்து உங்களுக்காகன்னு இல்லை, நான் வந்து மாத்திக்கவே இல்லை, நான் இப்படிதான் ஃபாலோ பண்றேன், இப்படிதான் ஆ, அப்படியே கண்டினியூ.
ம் ஓகே, எப்படி அப்படியே கண்டினியூ பண்ணுவேன்.
நம்ம வந்து பிறக்கிறது எதுக்கு? பிறக்கும் போது ஒரு ஃபார்ம்ல இருப்போம், வளரும் போது ஒரு ஃபார்ம்ல இருப்போம். அதாவது வளர்க்கப்படும் போது அம்மா அப்பாவால வளர்க்கப்படும் போது ஒரு ஃபார்ம்ல இருப்போம். ஸோ அது ஒரு சேஞ்சஸ். நம்ம வளர்ந்ததுக்கு அப்புறம் ஒரு ஃபார்ம்ல இருப்போம். அதுக்கப்புறம் லேர்ன் பண்ணி லேர்ன் பண்ணி ஒரு ஃபார்முக்கு வந்து அந்த முழுமை அடையும் போது தான் நம்மளுக்கு வந்து அந்த மரணம் கிட்டும். ஸோ அதுதான் ஒரு முழுமையான ஒரு லைஃப் சைக்கிள். ஸோ அப்போ எவ்வளோ சேஞ்சஸ் கடந்து போகணும், அப்போ மாறணும் இல்லையா? மாறாமலே நான் நான் எப்போவுமே இப்படி ஒரு இருபது வருஷமா நான் இதை ஃபாலோ பண்ணுறேன், என் கேரக்டரே இதான். அதாவது அவங்க செய்கிற செயல்களை கேரக்டராகவே மாற்றிக்கிறவங்களும் இருக்கிறாங்க. அதுதான் விஷயம்.
இந்த பசங்களுக்கு ஸ்ட்ரெஸ்ஸு ஸ்ட்ரெஸ்ஸுன்றது ஸ்கூலில் ஸ்ட்ரெஸ்ஸு, வீட்டில் வந்தால் பேரண்ட்ஸ் திட்டுறாங்க, ஸ்கூலுக்கு போன டீச்சர் திட்டுறாங்க.
ம். ம்.
அவங்களுக்கு ஏதாவது இது இருக்கா, ப்ராக்டிஸ் பண்ணால் எதுக்கு அவங்களுக்கு ஸ்ட்ரெஸ் குறையுமா? ம்
என்னப்பா ஏதோ ஒன்று சொல்ல சொல்றீங்க, அதெல்லாம் என்னால் முடியாது. ஒரு நாள் ரெண்டு நாள் அந்த குழந்தை சொல்லுவோம், மூணாவது நாள் தூக்கி போட்டு போயிடும்.
ம் ம்
ஸோ நாளைக்கு வந்து கழுத்து இருக்கிற பிரச்சனை வரும், கடன் பிரச்சனை, எவ்வளோ பெரிய பிரச்சனை. ஆனால் பட் பெட்ஸோட நம்ம டைம் ஸ்பெண்ட் பண்ணும் போது அதெல்லாம் நம்மளுக்கு மறந்துடும்.
என்ன மாதிரி சயின்ஸ் வந்து அவங்களுக்கு எல்லாருக்கும் இந்த மாதிரி பிரச்சனை வரும்னு உங்கள் டேரா கார்டில் காமிக்கும்? எந்த மாதிரி எந்த மாதிரி கார்டு வந்தால் he is undergoing mental stress?
ம்.